வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது காளான் பிரியாணி. அதாவது சீரக சம்பா அரிசி வச்சு காளான் பிரியாணி பண்ணலாம். இந்த காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். காளான் பிரியாணிக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருள் இரநூறு கிராம் காளான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் இரநூறு கிராம் காளான். அரிசி வந்து இரநூறு கிராம். ஒரு உழக்கு குவிச்சு அளந்துருக்கேன் சீரக சம்பா அரிசி. நீங்கள் சீரக சம்பா அரிசி போடணும்னு போடலாம், பொன்னி அரிசி போடணும்னு போடலாம். என்ன தோணுதோ என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம், எந்த அரிசி வேணாலும். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதிபத்திரி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை நாலாக கிள்ளி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக நாலாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாட்டத்தில் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ஒரேடியாக மொத்தமாகவும் இல்லாமல் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். புதினா ஒரு பதினஞ்சு இருபது இலை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்து வைக்க மாட்டேன்னா கருவேப்பிலை எடுத்து வைக்கிறேன். ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் உப்பு, ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும் கரம் மசாலா, அதாவது வீட்டிலேயே வறுத்து அரைச்சது. அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி ஒரு உலக்கு கூச்சி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த அரிசியை நம்ம கழுவி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இதெல்லாம் வதங்குற வரையிலும் ஊறினா போதும். நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டே கால் டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எந்த அளவுக்கு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு. பொன்னி அரிசியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி பிடிக்கும். இது சீரக சம்பா பச்சரிசி, அதனால் தண்ணி கம்மியாக பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் காளானில் தண்ணி ஊறி வரும், வதக்க வதக்க தண்ணி வரும். அதனால் அரிசிக்கு ஒன் ஒரு உலக்கு குவிச்சு அளந்திருக்கும் போது ரெண்டே கால் டம்ளர். நீங்கள் தலை தட்டி அளந்திங்கன்னா ரெண்டு டம்ளர் போதும். நான் குவிச்சு அளந்திருக்கனால ரெண்டே கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். ஸ்டவ் பொருத்தி குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட்டிருக்கேன். இது இது ஓரளவு வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அனல் குறைச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், புதினாவும் போட்டிருக்கேன்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டேன். அப்புறம் புதினா, கருவேப்பிலாம் போட்டேன். இப்போ தக்காளி போட்டு வதங்கிட்டு இருக்கு. தக்காளி போட்டோடனே நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் அனல் கம்மியாகவே இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹையில் தூக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சு தக்காளி வேக வைக்கும்போது சிம்மில் வச்சு மூடி வச்சு இது பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக கரையும். அதனால் மூடி வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து காளான்லாம் போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ காளான் போட்டுடலாம். இப்போ ஹைலேயே இருக்கலாம், ஏன்னா காளானில் தண்ணி விடும். சிம்மில் வச்சு வதக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். காளானில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி வருது. இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி இழுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றதெல்லாம் போடணும். தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லா பொருளும் போட்டுடலாம். மசாலாலாம் மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ நம்ம அனல் குறைச்சி வச்சுக்கணும். அப்புறம் இந்த கரம் மசாலா வீட்டிலேயே வறுத்து அரைச்சதுன்னு சொன்னோம் இல்லையா, கரம் மசாலா போட்டுக்கிறோம். அனல் குறைச்சி வச்சுக்கணும், இல்லைன்னா போட்ட மசாலா பொருள்லாம் அடியில் பிடிச்சிக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. எல்லா மசாலா பொருளும் போட்டுட்டு ஒரு இருபது முப்பது செகண்ட் வதக்கிட்டேன், போதும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் அப்படியே சேர்த்துடலாம் தண்ணியோட. ஒன்றுக்கு ரெண்டே கால் ஊற்றிருக்கேன். இப்போ அனல் ஹையில் தூக்கிடலாம். ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வெயிட் இறங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த நெய்யில் முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து கூட நீங்கள் போடலாம். நெய் ஊற்றிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு நம்ம கிளறிடலாம்.
நம்ம பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான சீரக சம்பா அரிசி வச்சு காளான் பிரியாணி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சின்ன வெங்காயம் வச்சு தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். மெலிசாக நீல வாட்டத்தில் நறுக்கி சின்ன வெங்காயம் வச்சு தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். அதே சமயம் வாழைத்தண்டும் தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். சிப்ஸ் வேணுனாலும் வச்சுக்கலாம். நம்ம இந்த வெயில் காலத்தில் வாழைத்தண்டு சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ரெண்டு ப ரெண்டுமே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காய பச்சடி, வாழைத்தண்டு பச்சடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.